நமது வீடு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம லைனப்பில் இப்போ ஒரு அருமையான கீழே வந்து தெற்கு வாசலும் மேலே வந்து கிழக்கு வாசலும் வச்சு கட்டின ஒரு அருமையான வீட்டை தான் பார்க்குறோம். இந்த வீடு நீங்கள் வாடகை பர்பஸுக்கும் விடலாம். அது மட்டும் இல்லாமல் சொந்த யூசேஜுக்கும் நல்லாயிருக்கும். இந்த வீட்டோட அளவுன்னு பார்த்தா எட்நூற்றி இருபத்தஞ்சி சதுரடி இடத்துல கீழேயும் எழுநூற்றி ஐம்பது சதுரடி வீடு, மேலேயும் ஒரு எழுநூற்றி ஐம்பது சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. கீழே வந்து தெற்கு பார்த்து வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு விஷயமா பார்த்து கட்டியிருக்காங்க. டிசைனிங்லாம் அருமையாக போட்டு எலிமினேஷன்லேயே ஒரு வீட்டை பார்த்தா எந்த லுக்கில் பிடிக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு அழகான வடிவமைப்பில் இந்த வீட்டை வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. எலிமினேஷனை பார்த்தாலே நம்ம பிரம்மாண்டமாக இருக்கும் வீடு. இப்போ தான் கொஞ்சம் ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது, பெயிண்டிங் வேலை இல்லை ஒன்றும் ஃபினிஷிங் ஆகலை. ஒரு சில வேலைகள் வந்து இந்த வீட்டில் பெண்டிங் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் எதுவும் பெயிண்டிங் ஒர்க் வேணும் அப்படின்றப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைச்சிக்கலாம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அடித்த பிறகு எதுவும் இதில் மாற்றி அமைக்க முடியாது. வேலைன்னு பார்த்தா எல்லா வேலையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதில் பெயிண்டிங் வேலை மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்குது. அது இல்லாமல் சின்ன சின்ன வயரிங் வேலை வேலை நடந்துகிட்ருக்கு. பார்க்கிங் ஏரியான்னு பார்த்தா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற அளவில் இது கட்டியிருக்காங்க. சுற்றிலும் டைல்ஸ் ஒட்டியிருக்கனால உங்களுக்கு வந்து ஏதாவது அழுக்குப்பட்டாலோ ஏதோ டஸ்ட்டு பட்டாலோ நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கழுவி விட்டாலே போதுமானது. இல்லாட்டி துணியை வச்சு தொடச்சாலே அழுக்கு போயிடும். ஒரு சில இதில் கார் பார்க்கிங் ஏரியாவில் டைல்ஸ்லாம் பதிச்சிருக்க மாட்டாங்க. வண்டி நிப்பாட்டுறப்ப இடிச்சிடிச்சு அழுக்காயிட்டு இருக்கும். அந்த இது இதில் இல்லை. கீழே ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க கம்ப்ரஸர் வைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் வாஷிங் மிஷினு மற்ற இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு சைடில் ஒரு இருபதுக்கு நாலு அடி அப்படிங்கிறதுல சந்து மாதிரி விட்ருக்குறாங்க. இதில் நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து வெளியில் போகிறதுக்கு அதில் ஒரு ஹோல்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்புக்கு கீழே ஒரு இந்தியன் டாய்லெட்டில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான். மற்றபடி பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தா நம்ம gtn காலேஜுக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருக்குங்கிறப்ப நம்ம விலை வந்து நேர்லேயே நம்ம பேசிக்கலாம். ஹாலோட சைஸுன்னு பார்த்தா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. நல்லா அருமையான டிசைனிங்கில் பக்காவாக ஒவ்வொரு விஷயமாக பார்த்து பார்த்து வாஸ்து முறைப்படி தான் கட்டியிருக்காங்க. நீங்கள் வீடை வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னா தெற்கு பார்த்துன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் கிச்சன் அங்கிட்டு மாறி இருக்குது, இதை மாதிரி இருக்குது அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும். ஆனால் இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வாஸ்து முறைப்படி ஒவ்வொரு விஷயமாக பார்த்து செஞ்சுருக்காங்க. போரோட அளவுன்னு பார்த்தா முந்நூற்றி ஐம்பது அடி அப்படிங்கிற அளவில் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவில் தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, போதுமான அளவு வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குது. நீங்கள் இந்த வீட்டுக்கு ஆர்ஓ போட்டே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் நல்ல தண்ணிக்கு. டிவி ஷோகேஸும் இதில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உட்லேயே நல்லா சைனிங்கான டிசைனிங்கில் பக்காவாக அமைச்சிருக்காங்க.
இந்த வீட்டுக்கு லோன் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் முதல் சொன்ன மாதிரி நம்ம சிபில் மட்டும் நீங்கள் செக் பண்ணிட்டு வந்தால் போதுமானது. அதே போல் வீடு பார்க்குற கால் பண்ணுறவங்க இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஏரியாவில் அந்த பட்ஜெட்டுக்கு வந்து நாங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடியாகவே இருக்கோம். ஒரு சிலர் நம்மகிட்ட கேட்குறாங்க. அதே போல் யூடியூப் சேனல் திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் நிறையா இருக்குது. நம்மகிட்டையும் கேட்டுறாங்க, அடுத்தவங்ககிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டு அதே வீடை போய் பார்க்குறாங்க. அதனால் வந்துட்டு யாராவது ஒரு ஆள் மூலியமாக நீங்கள் பாருங்கள். எங்கள் மூலியமாக தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் யார் மூலியமாக வேணாலும் வாங்கலாம். ஆனால் யார்கிட்ட கான்டாக்ட் பண்ணுறீங்களோ அவங்க மூலியமாக அந்த வீட்டை வந்து ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்மளை கூட்டிகிட்டு போய் ஒருத்தர் பார்ப்பாங்க, அதே வீட்டை வந்து இன்னொருத்தர் மூலியமாக பார்த்துட்டு விலை பேசிகிட்டு இருப்பாங்க. நாளைக்கு வந்து வீட்டுக்காரங்கிட்ட போய் நான் தான் காமிச்சேன், நீ தான் காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இதாகிட்டு இருக்கும். அதனால் யார் மூலியமாக நீங்கள் அந்த வீட்டை போய் பார்க்குறீங்களோ அவங்க மூலியமாகவே அந்த வீட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு வீடு கட்டுறவங்களும் செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. லோன் சம்மந்தமாக எதுனாலும் நீங்கள் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு லோன் வாங்கி தரவங்கள உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்திடுவோம். நீங்கள்கிட்ட உங்களுக்கு உண்டான சிபில் செக் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஆல்டர்னேட்டிவ் பண்ணி அவங்களுக்கு லோன் வாங்கி தர முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் முன்னாடியே லோன் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப முன்கூட்டியே தெரியப்படுத்துனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க லோன் வாங்கி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் அமைச்சிருக்கிறாங்க. நல்ல ஒயிட் கலர் டைல்ஸ்லாம் போட்டு பக்காவாக இருக்கும் வீடு பொறுத்த வரைக்கும். ஃபினிஷிங் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு ஹை குவாலிட்டியில் நல்லா எப்படி பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வீடுகள்லாம் இருக்குது. கீழே லிங்க் கொடுத்துருப்போம், போய் பாருங்கள். இல்லை உங்களுக்கு எந்த பட்ஜெட்டில் எந்த ஏரியாவில் வேணுமோ அதை வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சர்வே பண்ணி எடுத்து கொடுக்குறதுக்கு ரெடியாகவே இருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கீழே குடியிருந்துட்டு மேலே வாடகைக்கு விடலாம். வாடகை பர்பஸில் கேட்குறவங்க இந்த வீடை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஏன்னா தனித்தனி போர்ஷன் அப்படிங்கிறதுனால தனியாகவே இருக்கும். கீழே ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு ஒரு கிச்சன் வந்துடும். அதே போல் மேலேயும் ஒரு ஹாலு ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சன் வந்துடும். எல்லாம் ஒரே அளவுக்கு தான் வரும். அது இல்லாமல் மொட்டை மாடி இருக்குது. ரெண்டு வீட்டுக்கும் ரெண்டு போர்ஷனுக்கும் தனித்தனியாக வாட்டர் டேங்கும் இதில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டாய்லெட்டை பொறுத்த வரைக்கும் வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட்லாம் இதில் அமைச்சு கொடுக்குறதுக்கு இருக்காங்க. இல்லை இந்த ஸ்டேஜில் வரப்போ எனக்கு வந்து இது வெஸ்டர்ன் வேணாம், இந்தியன் தான் வேணும் அப்படிங்கிறப்ப முன்கூட்டியே சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் பண்ணி அவங்க வந்து செஞ்சு கொடுக்க ரெடியாகவே இருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ளாட் வந்து டிடிசி அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் தான் இருக்குது. ட்ரைனேஜ் வசதியெல்லாம் இருக்குது. அருமையாகவே செஞ்சுருக்கிறாங்க. லோனுக்கு அப்படிங்கிறப்ப டிடிசி அப்ரூவ்டில் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு கிடைக்கும். இல்லை உங்களோட இடத்துல உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாஸ்து முறைப்படி வீடு கட்டணும்னா நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட இடத்துல உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன பட்ஜெட் சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீடு வாஸ்து முறைப்படி கட்டி கொடுக்குறதுக்கு ரெடியாகவே இருக்கும்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து வாடகைக்கு விடுற மாதிரி வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த புது வீடை நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது பழைய வீடு இல்லை, புது வீடு இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கீழேயும் மேலேயும் வீடு தனித்தனியாக இருக்கிறனால தனித்தனி போர்ஷனாகவே நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். இபி சர்வீஸ் வாங்குறப்ப நீங்கள் தனித்தனியாகவும் வாங்கிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் வயரிங் பண்ணி வச்சுருக்காங்க. அருமையான எலிமினேஷனில் அருமையாக பக்காவாக ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து நம்ம சொந்த வீடு கட்டினோம்னா என்ன டைப்பில் கட்டுவோமோ அதே மாதிரி தான் இவங்களும் கட்டியிருக்காங்க. மேல் பர்சனுக்கு உண்டான டாய்லெட் பாத்ரூம் ஸ்டெப்புக்கு கீழே வந்துடுது. நம்ம மொதல் சொன்ன மாதிரி கீழே இருக்கிற வீடு வந்து தெற்கு பார்த்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்கு. மேலே இருக்க வீடு வந்து கிழக்கு பார்த்து வாஸ்து முறைப்படி கட்டியிருக்கிறாங்க. சைடில் டைல்ஸ்லாம் ஒட்டி பக்காவாக இருக்குது பாருங்கள். இது நம்ம என்ட்ரன்ஸ், மேல் வீட்டோட என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறோம். இதில் பூஜை ரூமும் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். டிவி ஷோகேஸும் தனியாக வந்துடும். டோர் பாருங்கள், நைஜீரியா தேக்கு தான் போட்டிருக்கிறாங்க. தேக்கு கதவு நல்லா சைனிங்லாம் போட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. வேலைப்பாடுகள்னு பார்த்தா அதில் டிசைனிங்லாம் போட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் நேரில் பார்க்குறப்ப தான் இதோட குவாலிட்டி என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். வீடியோவில் பார்க்குறப்ப வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு குவாலிட்டி தெரியாது. நீங்கள் எந்த வீடாக இருந்தாலும் நேரில் வந்து பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் விலை என்ன அப்படிங்கிறத விசாரிங்க. முக்கியமாக வந்து இந்த ஏரியாவில் என்ன ரேட்டு போயிட்டுருக்கு, வீடு என்ன ரேட்டு கட்டியிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சர்வே பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா இந்த வீடு விலை பேசுகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹாலோட சைஸுன்னு பார்த்தா இருபத்தி ஒன்றுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மே வீட்டுக்கு அமைஞ்சிருக்கு. சைடில் வந்து பெரிய பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. நல்லா வெளிச்சமாகவும் ஏர் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். நல்லா கலரெல்லாம் அடித்து நல்லா பக்காவாக வச்சுருக்குறாங்க. ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கங்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சொந்த வீடு என்ன அமைப்பில் கட்டுவோமோ அந்த அமைப்பில் தான் இதையும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சனோட சைஸுன்னு பார்த்தா பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் அமைஞ்சிருக்கு. மேலேயும் கிச்சன் இருக்கனால அதை நீங்கள் தனித்தனி போர்ஷனாக வாடகைக்கும் விடலாம். இல்லை நம்ம குடியிருக்கணுன்னாலும் தாராளமாக நீங்கள் குடியிருக்கலாம். சைட்லாம் ஸ்லாஃப்லாம் பெரிய பெரிய ஸ்லாஃப் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. கடப்பாக்கல்லில் நம்மளுக்கு ஸ்டோரேஜுக்கு நிறைய போதுமான அளவில் இடமும் இருக்குது. மேலேயும் ஸ்லாஃப் இருக்கிறனால உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கு இடம் இருக்குது. கிச்சனில் டைல்ஸை பொறுத்த வரைக்கும் மேலே வரைக்கும் ஒட்டியிருக்காங்க. நீங்கள் இதில் ஆயில் கரைப்பட்டாலும் அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். விலை நிலவரம் எல்லாமே நேரில் வீட்டு ஓனர்கிட்ட நம்ம பேசிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸுன்னு பார்த்தா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் தான் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் நல்லா ஒயிட் கலர் டைல்ஸ்லாம் போட்டு பக்காவாக செஞ்சுருக்காங்க. இதுலேயும் ரெண்டு பக்கம் ஜன்னல் இருக்கனால உங்களுக்கு ஏர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் வெளிச்சமாகவும் இருக்கும். குவாலிட்டியான டைல்ஸ் தான் இதில் வந்து அமைச்சிருக்காங்க. பெயிண்டிங் பொறுத்த வரைக்கும் நல்ல செவரில் நல்லா ரெண்டு கோட்டிங் பட்டி பார்த்து அதுக்கப்புறம் தான் பெயிண்டிங்கே அடிச்சிருக்காங்க. அதனால் நல்லா குவாலிட்டியாகவே இருக்கும். பெயிண்ட்டும் எல்லாமே தரமான பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்குறப்ப அந்த செவுத்தை தடவி பார்த்தீங்கன்னா அதோட ஃபினிஷிங் என்னங்கிறது தெரியும் உங்களுக்கு. அதனால தான் நம்ம வந்து வீடியோவை பார்த்துட்டு நேரில் வந்து பாருங்கள், அதுக்கப்புறம் மற்ற விலை நிலவரம் எல்லாமே பேச சொல்கிறதுக்கு காரணம். ஏன்னா ஒரு பொருளை வந்து கண் கூட பார்த்தா மட்டும்தான் அதோட அமைப்பு என்னங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். இதுலேயும் வெஸ்டர்ன் டைப்பு டாய்லெட் பாத்ரூம் தான் அமைச்சு கொடுக்குறாங்க. இல்லை எனக்கு இந்தியன் டைப்பு வேணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை அமைச்சு கொடுக்க ரெடியாகவே இருக்காங்க.
ஒரு சில வேலைப்பாடுகள் வந்து செய்யாமல் இருக்கிறப்ப வந்தால் தான் அந்த வேலைப்பாடுகள் நம்ம செய்ய முடியும். எல்லாமே ஃபினிஷிங் பண்ண பிறகு இதை வந்து மாற்றி கொடுங்க அப்படின்னா அது வந்து பில்டருக்கும் செலவுக்கு அதிகம், உங்களுக்கும் செலவு அதிகமாக வரும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து பாருங்கள். வீடு கட்டிக்கிட்டு இருக்கப்போயே நீங்கள் வந்து பார்த்தா தான் அதுக்கு உண்டான அமைப்புகளை எதாவது சேஞ்சஸ் பண்ணணுமோ அதை சேஞ்சஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீட்டுக்கு பக்கத்தில் காலேஜு, பஸ் ஸ்டாப்பு, ஹோட்டலு, மளிகை கடை எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. ஒவ்வொரு விஷயம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டவுனுக்கு தான் போகணும் அவசியம் கிடையாது. இது வீட்டு பக்கத்துலேருந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நடந்து போய் வாக்கிங் போகிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். மேலேயே ரெண்டு டேங்க் வச்சுருக்காங்க, ரெண்டு போர்ஷனுக்கும் தனித்தனியாக. மேலே வரைக்கும் பில்லர் வச்சு தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க, கட் போஸ்ட் கிடையாது. துணி துவைக்கிறதுக்கு மேலே ஒரு கல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மே வீட்டுக்காரங்க மேலே வந்து துவைச்சிக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் தான் இதை கட்டியிருக்காங்க. பக்கத்துலலாம் நிறைய வீடுகள்லாம் இருக்குது பாருங்கள். நம்ம ஏதோ ஒரு தனியாக இருக்கிற வீடெல்லாம் எடுத்துகிட்டு வரல, இல்லை சேஃப்டியான ஏரியாவில் டிடிசி அப்ரூவ்டு உள்ள ஃப்ளாட்டில் கட்டின வீட்டை தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். நம்ம சேனலை மற்றவங்களுக்கும் வீடு தேடுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் வீடு வாங்குறதுக்கு எசவாக இருக்கும். நமது வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி.